நேயர்களே, உலகத் தமிழ் மக்களின் உள்ளங்கள் மட்டுமன்றி இல்லங்கள் எங்கெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சியின் மண் பயனுறும் வகையிலான எண்ணத்தில் சிறகடிக்கும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளை யூடியூப் இணையத்திலும் இடைவிடாது கண்டு களியுங்கள். யூடியூப் வலைத்தளத்தில் makkal tv என தட்டச்சு செய்து ஈடு இணையற்ற நமது மக்கள் தொலைக்காட்சியுடன் இரண்டர கலந்திடுங்கள்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, மழை குறைந்தாலும் வருமானம் குறையாத பயிர் மா. வளம் குறைவான நிலங்களிலும் பழங்கள் தரும் மரம் மா. பல தலைமுறைக்கு வருவாய் தரக்கூடிய பயிர் மாமரங்கள். இப்படி மாவின் சிறப்புகளை கூறிக்கொண்டே போகலாம். எனவே தான் பல உழவர்கள் மா பயிரை சாகுபடி செய்து நல்ல லாபம் பெற்று வருகின்றனர். மாவிலிருந்து நல்ல வருவாய் பெற வேண்டுமென்றால் ஏக்கரில் நடவு செய்யப்படும் கன்றுகளின் எண்ணிக்கை மிகவும் முக்கியம். மாவில் நல்ல மகசூல் பெற பரிந்துரைக்கப்படும் முக்கிய தொழில்நுட்பம் அடர் நடவு முறை. இன்றைய நிகழ்ச்சியில் மா அடர் நடவு முறை குறித்த தன் அனுபவங்களை கூறுகிறார் காஞ்சிபுரம் மாவட்டம் பிளாப்பூர் கிராமம் திருமதி வனஜா செல்வகுமார் அவர்கள்.
நான் வந்து கல்வியாலயான்னு ஒரு ஸ்கூல் நடத்தின்னு இருக்கேன். அதை அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஐம்பது சென்ட் நிலம் இருந்தது என்னோடது. அந்த நிலத்துல வந்து மண் வந்து சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னோட குடு குடும்ப நண்பரான மிஸ்டர் ரங்கநாதன் என்பவரை வந்து நெருங்கி நான் அவர்கிட்ட கேட்டேன், இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னாங்க, இது மாதிரி மாஞ்செடி போடுங்க, அது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அவரோட ஆலோசனைப்படி நான் இந்த மாஞ்செடியை போட்டிருக்கேன். இந்த மாஞ்செடி பேர் வந்து அல்ஃபோன்சா. இது நாலு வருஷம் செடின்னு சொன்னாங்க. நான் இப்போ இதை பயிர் வச்சு ஒன் இயர் ஆகிடுது. பார்க்க நல்லா இருக்குது, நல்ல மகசூல் தருங்கிற நம்பிக்கையோடு நான் காத்துட்ருக்கேன். என்னோடய குடும்ப தொழிலும் கூட இது. என்னோடய மாமனார் மாமியார், என்னோடய அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பிறகும் இந்த தொழில் வந்து நல்லபடியாக பண்ணணும், இதை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் விவசாயத்தைங்கிறது என்னோடய கணவரோட ரொம்ப நாள் ஆசை. அதனோட அடிப்படையில் வந்து இந்த கிராமத்தில் இப்போ நான் ல நிலம்லாம் வாங்கி நான் இதை வந்து பயிர் வச்சுட்டு இருக்கேன். அந்த இதில் தான் இந்த மாஞ்செடியை நான் செலக்ட் பண்ணினேன். நான் பக்கத்து கிராமத்துலலாம் போய் பார்க்கும்போது அந்த அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆசை வந்தது, நம்மளும் இதை மாதிரி பண்ணணும், பயிர் வைக்கணும், நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் இந்த இதுவை கொண் இதை நான் செலக்ட் பண்ணி இந்த பயிரை பண்ணின்னு இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நான் மிளகா செடியும் நட்டிருக்கேன். அங்கேயும் நல்ல ஒரு மகசூலை தந்திருக்கு, நல்லா இருக்குது, பார்க்க நல்லாவும் இருக்குது. நிறைய பேர் வந்து வயல்களை சும்மாவே வச்சுருக்காங்க. காரணம் கேட்டால் பயிர் வைக்க முடியலை, தண்ணி பத்தலை அப்படின்லாம் வந்து நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. பட் எனக்கும் அந்த நிலமை இருந்தது. ஆனால் நான் வந்து அரசாங்கத்தை அணுகி நான் வந்து இந்த சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி ஐம்பது சென்ட் நிலத்தை வந்து நான் பயிர் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து மிளகா பயிரும் வச்சுருக்கேன். இதே சொட்டு நீர் பாசனத்தை கொண்டு தான் நான் பண்ணியிருக்கேன். நம்மளும் வந்து எல்லாருமே வந்து விவசாயம் சரியில்லை, பயிர் வைக்க முடியலன்னு சொல்லிட்டு நகரப்புறத்தை தேடி செல்வது அவ்வளோ நல்லதில்லை. நம்மளால் இங்கேயே இருந்து சாதிக்கவும் முடியும். நானும் இன்றைக்கி சென்னையில் தான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு வந்து விவசாயத்து மேலே வந்து நம்மளும் பண்ணணும், நம்மளும் பயனடையணுன்ற ஒரே இதுவில் வந்து இன்றைக்கி நான் இங்கே வந்து பயிர் வச்சுக்கிட்டு நான் நல்லா பார்த்துன்னு இருக்கேன். எனக்கு கூட நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரோட அட்வைஸையும் கேட்டு நான் நல்லா பண்ணின்னு இருக்கேன். நான் ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து இந்த மிளகாய் செடியை நான் பயன்படுத்தி நட்டிருக்கேன். இந்த நிலம் வந்து சரியில்லாத ஒரு நிலமையில இருந்தது. ரொம்ப நாள் பயிர் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் இருந்தது. அதை நான் வந்து நான் இங்கே மிளகா செடி நடணுன்ற வந்து தேர்ந்தெடுத்து நாலஞ்சு முறை வந்து நான் ஏரோட்டி மண்ணை பதப்படுத்தி ஒரு நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு மண்ணை கொண்டு வந்து ரெண்டுக்கு ரெண்டுன்ற அளவில் வந்து நான் இந்த மிளகா செடியை நட்டுருக்கேன். இதுலேயே வந்து ரெண்டு ரகம் இருக்குது. நான் வந்து நாட்டு மிளகாவை தேர்ந்தெடுக்காமல் ஹைப்ரிட்டுங்கிற ஒரு மிளகா இதுவை தேர்ந்தெடுத்து நட்டுருக்கேன். நான் நட்டு மூணு மாதம் ஆறுது. இது வந்து எட்டு மாதம் கிட்ட வரைக்கும் மகசூல் தரும்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ வச்சது இந்த மூணு மாதத்துலேயே நல்ல ஒரு விளைச்சல் இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட நிறையவே கிடைக்கிறது எனக்கு. நான் இந்த மிளகா இதுக்கு வந்து நான் சொட்டு நீர் பாசனத்தை தான் த பயன்படுத்தியிருக்கேன். காரணம் என்னென்னா தண்ணி பற்றாக்குறையாலையும் எனக்கு வேலை செய்கிற ஆட்களோட தேவையான போதிய ஆட்கள் எனக்கு கிடைக்காத நிலைமையாலும் நான் இந்த சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தியிருக்கேன். இதால் வந்து எனக்கு தண்ணியோட அளவும் எனக்கு சரியாக இருக்குது. நிறைய வந்து நடுவில் வந்து புல் பூண்டு அதெல்லாம் இல்லாமல் வெறும் செடியாக மட்டும் எனக்கு இருக்கிறது. இந்த செடியில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு பூ பூக்கிறது, பூ பூத்து காயும் நிறைய காய்ச்சிருக்கு. நான் இதுக்கு பயன்படுத்துறது ஃபுல்லாகவே வந்து இயற்கையான உரத்தை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மிளகாங்கிறது நம்ம தினமும் நம்ம சமையலில் பயன்படுத்துகிற ஒரு தேவையான ஒரு பொருளுங்கிறதால இதை வந்து நான் செயற்கை மருந்தை பயன்படுத்தி நான் செய்ய விரும்பாமல் இயற்கை முறையிலேயே இதை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு இயற்கையே உரத்துங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் எண்ணெய், பசுவோட கோமியம் இதெல்லாம் பயன்படுத்தி தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த கோமியத்தில் வந்து பசுவோட கோமியத்தில் வந்து தண்ணீரில் கலந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் தெளிச்சிட்ருக்கேன். நான் பண்ணுறது எல்லாமே வந்து இயற்கையான உரத்தில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல விளைச்சலும் இருக்குது. விவசாயிகள் வந்து பயிர் வைக்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயிர் வைக்காமல் எல்லாரும் வந்து நிலத்தை வெறுமனையே போட்டு வைக்கிறாங்க. அது தவறுங்கிறத வந்து நான் இந்த பயன்படுத்தின பிறகு தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். இல்லை, விவசாயம் வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு பொருளுங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன். இப்போ நான் விவசாயத்திலேயே என்னோடய முழு நேரத்தையும் நான் இதுக்காக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன், செலவழிச்சிட்டும் இருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு நல்ல ஒரு லாபகரமான தொழிலாகவும் இருக்குது. எனக்கு விவசாயம் வந்து நம்ம நாட்டோட ஒரு முதுகெலும்பு மாதிரி. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வேலையை தேடி விவசாயத்தை விட்டுட்டு வேலையை தேடி நகர்ப்புறத்துக்கு செல்கிறாங்க. அதனால் இங்கே வந்து விவசாயம் வந்து அப்படியே விட்டுடுறாங்க. நான் வந்து நகர்ப்புறத்தில் இருந்தாலும் நான் விவசாயத்தை தேடி வந்திருக்கேன். நல்ல ஒரு லாபகரமானதுங்கிறதும் எனக்கு தெரியறது. விவசாயம் வந்து மேன்மையாக இருந்தால் நம்ம நாட்டோட பொருளாதாரம் நல்ல முதல் நிலைமைக்கு கொண்டு வரலாம்.